வாசக தோழமைகளுக்கு வணக்கம். அணிலாடும் முன்றில் நா.முத்துக்குமார், பகுதி ஏழு. அத்தை. பண்டம் சுடுகிற வாசனையுள்ள வீடு எவ்வளவு அருமையானது. அதுவும் சொந்த வீட்டு அடுக்களையில் மண் அடுப்பில் விறகு எரித்து சுடுகிற நேரத்தின் நெருப்பும் அடுப்பின் உட்பக்கத்து தணலும் தணலில் சிவப்பில் ஜொலிக்கிற அம்மா அல்லது ஆச்சி அல்லது அத்தைகளின் முகமும் எவ்வளவு ஜீவன் நிரம்பியது. வண்ணதாசன் வண்ணதாசன் கடிதங்கள் தொகுப்பில் இருந்து எடுக்கப்பட்டது. தீபாவளி முடிந்து விரதம் இருந்து நோன்பு எடுத்து ஆயா அதிரசம் சுடத் தொடங்கும். நான் அடுப்பின் பக்கத்திலேயே அமர்ந்து கொள்வேன். வெள்ளத்துண்டுகள் பாகாக மாறுவதை, பாகில் பச்சரிசி மாவும் ஏலக்காயும் சேர்ந்து வட்ட வடிவம் பெறுவதை, வாழை இலையில் இருந்து விடுபட்டு அந்த சிறு வட்டம் எண்ணெயில் மிதந்து சிவந்து அதிரசமாக வெளிவரும் அதிசயத்தை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருப்பேன். படைப்பதற்கு முன்பு எடுத்து சாப்பிட்டால் சாமி கண்ணை குத்திவிடும் என்பது தெரிந்திருந்தும் நான் ஆயாவுக்கு தெரியாமல் முதல் அதிரசத்தை தின்றிருப்பேன். காலம் காலமாக ஆயாக்கள் இப்படித்தான் வடை சுடுகிற பொழுது காக்கைகளிடமும் தின்பண்டங்கள் சுடுகிற பொழுது பேரன்களிடமும் பறி கொடுத்து விடுகிறார்கள். பின்பு நாலைந்து அதிரசங்களை திருடி இரவு உறங்குகையில் கனவில் கண்ணை குத்த வரும் சாமியிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு விளையாட காத்திருக்கும் கூட்டாளிகளை தேடி ஓடுவேன். திரும்பி வருகையில் ஆயா அத்தனையையும் சுட்டு முடித்திருக்கும். பரணில் இருந்து சிறிய பித்தளை அண்டாக்கள் இறக்கி வைக்கப்பட்டு அதில் அதிரசங்களை எண்ணி வைக்கும் பணி தொடங்கும். ஒவ்வொரு அண்டாவிலும் நூற்றி ஓர் அதிரசங்களை எண்ணி வைக்கும் பொறுப்பு என்னிடம் ஒப்படைக்கப்படும். ஒவ்வொன்றாக எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதே விடுமுறை முடிந்து திறக்க இருக்கும் பள்ளிக்கூடமும் செய்யாத வீட்டு பாடமும் எதிரில் நின்று பயமுறுத்தும். அதிரசங்களை எண்ணுவதைப் போலவே அல்ஜிப்ரா கணக்கும் சுலபமாகவும் தித்திப்பாகவும் இருக்கக்கூடாதா என்று நினைத்துக் கொள்வேன். எல்லா அண்டாவிலும் மஞ்சள் துணி போட்டு மூடி சாமிக்கு படைத்து ஆயா அப்பா முன்பு நிற்கும். அப்பா அத்தைகளுக்கு தீபாவளி சீர் காசு தனித்தனியாக எண்ணி ஆயாவிடம் கொடுப்பார். அப்பாவுடன் பிறந்தவர்கள் இரண்டு அக்கா, இரண்டு தங்கை என நான்கு பேர். நான்கு அத்தைகளின் வீடுகளுக்கும் அண்டா நிறைய அதிரசத்துடன் சீர்காசும் எடுத்துக்கொண்டு ஆயாவுடன் நானும் கிளம்புவேன். முதலில் பெரிய அத்தை வீடு. பெரியத்தை அப்போது திருத்தணியில் வசித்தது. குடும்பத்தின் முதல் பெண். ஆயாவுக்கும் அத்தைக்கும் பதினைந்து வயதுதான் வித்தியாசம். ஆகவே இருவரும் பார்ப்பதற்கு அக்கா தங்கை போலவே இருப்பார்கள். அந்த காலத்தில் பியூசி முடித்து சமூக நலத்துறையில் கிராம சேவகியாக வேலை செய்தது. கிராமம் கிராமமாக சுற்றி வரும் பணி. குடும்பத்தின் முதல் புரட்சி பெண் என்கிற பட்டத்தை வாங்குவதற்காக தபால் துறையில் வேலை செய்த மாமாவை அத்தை காதலித்து திருமணம் செய்தது. ஜாதி விட்டு சாதி தாவி நடக்கும் காதல் திருமணங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கொலை குற்றத்தை விட கடுமையானதாக கருதப்பட்டது. ஆதலால் அத்தை வாங்கிய புரட்சி பெண் பட்டம் எங்கள் பங்காளிகளுக்கு பிடிக்காமல் அதற்கு அடுத்து ஒரு இருபது ஆண்டுகள் எந்த விசேஷத்துக்கும் அழைக்காமல் எங்கள் குடும்பத்தையே தள்ளி வைத்திருந்தார்கள். ஏதோ ஒரு பங்காளியின் மரண வீட்டில் மீண்டும் எல்லோரும் இணைந்தார்கள். எல்லோரையும் இணைக்கும் ஒரே புள்ளி காதலுக்கு அடுத்து மரணமாகத்தானே இருக்க முடியும்.
பெரிய அத்தை பத்திரிகைகளில் வரும் தொடர் கதைகளை கத்தரித்து பைண்டிங் செய்து திரும்ப திரும்ப எடுத்து படிக்கும். வளையம் வளையமாகவும் கலர் கலராகவும் விற்கும் வயர்களை வாங்கி வந்து திண்ணையில் அமர்ந்து கைப்பிடி வைத்து கூடைகளை பின்னும். தான் வேலை பார்க்கும் அத்தனை கிராமங்களுக்கும் என்னையும் உடன் அழைத்துச் சென்று மதிய வேளைகளில் கூரை வேய்ந்து புகை அடைந்த உணவகங்களில் பிரியாணி வாங்கி கொடுக்கும். கமல், ரஜினி நடித்து வெளியாகும் திரைப்படங்களுக்கு முதல் நாளே கூட்டிச் சென்று பாடல் காட்சிகளில் கதாநாயகி எத்தனை உடை அணிந்திருந்தாள் என்று எண்ணி பதினேழு ட்ரெஸ் மாத்திருக்கா என்று அதிசயிக்கும். பெரிய அத்தை தான் தனக்கு பின் இருந்த தங்கைகளையும் தம்பியையும் படிக்க வைத்து திருமணங்கள் செய்து வைத்தது. காதலை கொடுத்த திருமணம் அத்தைக்கு குழந்தையை கொடுக்கவில்லை. நான் பிறந்த பொழுது என்னை தத்து எடுத்துக்கொள்ளப் போவதாக அம்மாவிடம் அத்தை கேட்டதாம். தலைச்சம் பிள்ளையை யாராவது தத்து கொடுப்பாங்களா என அம்மா மறுத்து விட்டாராம். அம்மா இறந்து பதினைந்து வருடங்கள் கழித்து முக்கிய சேவகியாக பணியாற்றி பணி ஓய்வின் பொழுது அப்பாவின் முழு அனுமதியுடன் அத்தை என்னை ஸ்வீகார பிள்ளையாக தத்தெடுத்து கொண்டது. பக்கத்து தோட்டத்துக்கும் சேர்த்து பூக்கும் ரோஜாவாக நான் மாறினாலும் வேரையும் வேரடி மண்ணையும் யார் மாற்ற முடியும்? ஆக மொத்தம் பெரிய அத்தை அன்பின் மறு உருவம். நெல்வயலில் ரோஜா கூட கலைதான் என்று எழுத்தாளர் ப. ஜெயப்பிரகாசம் ஒரு சிறு கதையில் எழுதியது போல அதிகப்படியான அன்பும் சுமைதான் என்பதை அடிக்கடி நான் உணர்ந்தும் குடை பிடித்தபடி அதன் அன்பு மழையில் நனைந்து கொண்டும் இருப்பேன். அடுத்து இரண்டாவது அத்தையின் வீடு காஞ்சிபுரத்தில் கலெக்டர் ஆபீஸ் பக்கத்தில் வீடு. ஆகையால் எங்களுக்கு கலெக்டர் ஆபீஸ் அத்தை. இந்த அத்தை எப்போதும் எங்களை விட்டு கொஞ்சம் தள்ளியே இருக்கும். உயர்நிலை பள்ளி ஒன்றில் டீச்சர் வேலை செய்து வந்தது. அப்பா எஸ்எல்சி ஃபெயிலாகி விட்டேத்தியாக சுற்றி கொண்டிருந்த பொழுது அவரை அழைத்து தான் வேலை பார்த்த பள்ளியில் சேர்த்து தன் நேரடி கண்காணிப்பில் வைத்து தேர்ச்சியடைச் செய்து ஆசிரியர் பயிற்சி வகுப்புக்கு அனுப்பி திசை மாற்றிவிட்டது இந்த அத்தை தான். இப்போதும் என்னை பார்க்கும்போது எல்லாம் விட்டிருந்தா உங்க அப்பன் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கூட சுத்திக்கிட்டு இருந்திருப்பான், நான் தான் படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்தேன் என்று பெருமையாக சொல்லும். சின்ன அக்கா சின்ன அக்கா என்று அப்பா இந்த அத்தை மேல் உயிரையே வைத்திருந்தார். எப்போது தீபாவளி சீர் எடுத்து சென்றாலும் இதை யார் இங்க சாப்பிடுவா, இருக்கிறதையே சாப்பிட முடியல என்று அங்கலாய்க்கும். ஆனால் எங்கள் முன்பாகவே அவற்றை பாகம் பிரித்து பக்கத்து எதிர் வீடுகளுக்கு அம்மா வீட்டிலிருந்து வந்துச்சு என்று கொடுத்து விட்டு வரும். பெருமைக்கு பின்பு இருந்தும் அன்பு பீரிடத்தானே செய்கிறது. சமீபத்தில் இந்த அத்தையின் பேரக்குழந்தையின் காதுகுத்து நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். அப்பா இறந்த பிறகு நான் கலந்து கொண்ட முதல் குடும்ப நிகழ்ச்சி. என் தம்பிக்கு பதிலா தம்பி பையன்தான் தாய்மாமனா இதை கொடுப்பான் என்று சீர்வரிசை தட்டை என் கையில் கொடுத்து சம்மந்தியிடம் கொடுக்கச் சொன்னது. ஒரு கணம் நான் அப்பாவாக மாறி மீண்டும் நானானேன். மூன்றாவது அத்தை அப்போது தாம்பரத்தில் வசித்தது. இந்த அத்தை மாமா அப்போது தாம்பரத்துக்கு பக்கத்தில் கார் தயாரிக்கும் தொழிற்சாலை ஒன்றில் வேலை செய்து வந்தார். பல வருட வேலை நிறுத்தத்திற்கு பின் தொழிற்சாலை மூடப்பட்டு பின்பு எங்களுடன் வந்து அத்தையின் குடும்பம் வசிக்க ஆரம்பித்தது. வாழ்ந்து கெட்ட குடும்பத்தின் வைராக்கியத்தை இப்போதும் இந்த அத்தை முகத்தில் பார்க்கலாம்.
ஒவ்வொரு முறை ஊருக்கு செல்லும் பொழுதும் சம்பாதிக்கும் போதே ஏதாவது இடங்கிட வாங்கி போடு, என்ன மாதிரி விட்டுடாத என்று அறிவுரை சொல்லும். இப்போதும் நான் வாடகை வீட்டில் வசிப்பது குறித்து எல்லா சொந்தங்களைப் போலவே இந்த அத்தைக்கும் பெரும் வருத்தம். பூமியே ஒரு வாடகை வீடுதான் என்பது கவிஞனின் பெருமிதம். நான்காவது அத்தையின் வீடு வந்தவாசியில் இருக்கிறது. நான் பிறந்த பொழுது இந்த அத்தைக்கு திருமணமாகவில்லை. ஆகையால் என் பால்ய காலம் இந்த அத்தையின் விரல் பிடித்து வளர்ந்தது. அத்தைகளால் வளர்க்கப்படும் குழந்தைகள் தேவதைகளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இப்போது நினைத்தாலும் தாவணி அணிந்த ஒல்லியான அந்த பழைய அத்தையின் முகம்தான் எனக்கு ஞாபகம் வரும். தன் தோழிகளுடன் கோயிலுக்கு போகையில், டென்ட்டுக்கு படம் பார்க்க போகையில் துணைக்கு என்னையும் கூட்டிச் செல்லும். ஜான் பிள்ளை என்றாலும் ஆண் பிள்ளை அல்லவா? பிள்ளை பருவத்தில் நான் செய்த குறும்புகளை இந்த அத்தை ஒவ்வொன்றாக சொல்லச் சொல்ல நாளெல்லாம் கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஒருமுறை இந்த அத்தைக்கு கல்யாணமான புதிதில் மாமாவுடன் சினிமாவுக்கு போகையில் என்னையும் கூட்டிக் கொண்டு சென்றதாம். படம் முடிந்து முனியாண்டி விலாசில் எல்லோரும் சாப்பிட்டு கொண்டிருக்கையில் அந்த மாமா இன்னும் ஒரு பிளேட் குஸ்கா கொடுங்க என்று சர்வரிடம் சொன்னாராம். நானும் சர்வரை அழைத்து எனக்கும் ஒரு பிளேட்டு கொடுங்க என்று கேட்க அவர் என்ன வேணும் என்று கேட்டாராம். அதுதான் இந்த மாமா சொன்னாரே ஏதோ கா, அந்த கா கொடுங்க என்றேனாம். ஹோட்டலே சிரித்ததாம். இன்றும் எந்த ஹோட்டலில் குஸ்கா ஆர்டர் செய்யும் பொழுதும் இந்த சம்பவம் எனக்கு ஞாபகம் வரும். கூடவே அன்று செல்லமாக என் தலையில் மாமா குட்டிய மோதிர குட்டும். எல்லா அத்தை வீடுகளுக்கும் சென்றுவிட்டு ஆயாவும் நானும் அகாலத்தில் வீடு திரும்புவோம். பண்டிகை முடிந்து வீடு மீண்டும் தனிமையை சூடிக்கொள்ளும். இங்கே இப்போது நான் வசிக்கும் சாலிகிராமம் பெட்டிக்கடையில் பாக்கெட்டுகளில் அடைத்து அதிரசம் விற்கிறார்கள். எப்போதாவது வாங்கி அதை பிரிக்கையில் அதன் ஒவ்வொரு துண்டில் இருந்தும் வெளியே குதிக்கிறார்கள். ஒரு குட்டி பையனும் அவனது ஆயாவும் நான்கு அத்தைகளும். பகுதி ஏழு நிறைவுற்றது. அணிலாடும் முன்றில் நா. முத்துக்குமார். பகுதி எட்டு. தாத்தா. நலமோடு இருப்பேன். இந்நகரில் பின்தொடர்ந்து வரும் நீ திரும்ப வேண்டும். உன் ரூபமற்ற வருகையை உணர்ந்து இலைகளும் பூக்களும் சலனிக்கிற இத்தெருவில் திரும்பவும் சொல்கிறேன் தாத்தா, உன் பேரனாகிய நான் பத்திரமாக இருப்பேன் இந்நகரில். சீனு ராமசாமி. ஒரு வீட்டை பற்றிய உரையாடல் தொகுப்பில் இருந்து எடுக்கப்பட்டது. மாலையில் ஒரு நாள் மகனுடன் பூங்காவுக்கு சென்றிருந்தேன். மாநகரத்து பறவைகள் வந்து அமர்ந்து சிறகிசைக்க கொஞ்சம் மரங்களும் மரத்திடை விரியும் மஞ்சள் வெளிச்சமும் அந்த மஞ்சள் வெளிச்சமே மகரந்தமாகி சூழ் கொண்டு பூத்தது போல் தரையெங்கும் சிதறிக் கிடக்கும் மஞ்சள் கொன்றை பூக்களும் பூங்காவை ஆசீர்வதித்துக் கொண்டிருந்தன. நுழைவாயிலில் குழந்தைகளுக்கு பிடித்தமான பலூன்கள் நீண்ட கழியில் ரப்பர் பேண்டுகளால் கட்டப்பட்டு காற்றில் கையாட்டியபடி விற்பனைக்கு காத்திருந்தன. பக்கத்தில் ஒரு துருப்பிடித்த ரங்கராட்டினம். சின்னஞ்சிறு பெட்டியில் மயில், யானை, சிங்கம், வாத்து போன்றவை வரையப்பட்டு இரண்டிரண்டு குழந்தைகளாக எதிரெதிரே அமர வைத்து ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக அடிவயிற்று பயத்துடன் சுற்றி கொண்டிருந்தது. பஞ்சு மிட்டாய், வேர்க்கடலை என அடுத்தடுத்த வண்டிகளில் அந்த இடத்தை சிறுவர்களுக்காக சந்தையாக மாற்றியிருந்தன. பூங்காவில் நுழைந்து ஆங்கோர் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்தான் மகன்.
அடுத்தொரு சீசா, அப்புறம் சறுக்குமரம், பின்பு கை வலிக்கும் வரை ஊஞ்சல் என அவனது தினசரி திட்டங்கள் தெரிந்தபடியால் கண்காணிப்பு வளையத்துக்குள் அவனை விட்டுவிட்டு அருகில் இருந்த சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தேன். எனக்கு பக்கத்தில் நான்கு ஐந்து முதியவர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். நடைப்பயிற்சிக்கு பின் வழக்கமாக மாலையில் கூடும் ஜமா. சாப்பிட்ட மாத்திரைகள், சர்க்கரைக்கு எடுத்துக்கொண்ட ஊசி, சமீபகாலமான பாலிய சிநேகிதனின் மரணத்துக்கு சென்று வந்தது, முதுகுவலி, தேர்தல், மருமகளின் காஃபி, தீர்க்க முடியாத அன்றைய சுடோகு என அரட்டை கச்சேரி தொடர்ந்து கொண்டிருந்தது. கொஞ்சம் அவதானிக்கையில் அவர்களின் கண்காணிப்பு வளையத்துக்குள்ளும் அவரவர் பேரன்களோ பேத்திகளோ இருப்பதை அறிய முடிந்தது. மாலை முதிர்ந்து இரவுக்குள் விழுந்து கொண்டிருந்தது. பூங்காவை கொசுக்களிடம் ஒப்படைத்துவிட்டு கேட்டை பூட்டுவதற்குள் மகனுடன் வெளியேறினேன். முன்பாக அந்த பெரியவர்கள் தத்தம் பேரன் பேத்திகளின் விரல்கள் பிடித்தபடி இருட்டுக்குள் நடந்து கரைந்து போனார்கள். அப்பா மகன் உறவுக்கும் தாத்தா பேரன் உறவுக்கும் என்ன வித்தியாசம் என நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அப்பா மகன் உறவில் ஒரு பிரியம், ஒரு வாஞ்சை, ஒரு தோழமை, ஒரு கண்டிப்பு, ஒரு கவனம், ஒரு கவலை, ஒரு பதற்றம், எல்லாவற்றுக்கும் மேல் ஒரு எதிர்பார்ப்பு எங்கோ அடி ஆழத்தில் ஒளிந்து கிடக்கிறது. மாறாக தாத்தா பேரன் உறவில் பிரியமும் வாஞ்சையும் தோழமையும் தாண்டி இருவருக்குள்ளும் ஒரு குழந்தைமை ஆயிரம் வண்ணங்களுடன் தலை காட்டுகிறது. கடவுளுக்கு அருகில் இருப்பவர்கள் குழந்தைகளும் முதியவர்களும் மட்டுமே. ஆகவே அந்த உறவில் ஒரு தெய்வீக தன்மையை தரிசிக்க முடிகிறது. ஒவ்வொரு மனிதனும் முதுமையின் கடைசி படிக்கட்டில் கால் வைக்கும் அதே நேரம் காலச்சக்கரத்தில் திரும்பி வந்து குழந்தைமையின் முதல் படிக்கட்டிலும் கால் வைக்கிறான். பால்யத்தின் கண்கள் வழியாக பார்க்கையில் பிரமிப்புடன் தெரிந்த இந்த பிரபஞ்சம் முதுமையின் கண்கள் வழியாக பார்க்கையில் அதே பிரமிப்பு அடங்காமல் வடிவம் காட்டுகிறது. புள்ளியாகி வளர்ந்து தேய்ந்து மீண்டும் புள்ளியாகி இணையும் புள்ளிதான் தாத்தா பேரன் உறவோ? தன் கிளையில் தன் வண்ணத்தையும் வடிவத்தையும் உள்வாங்கி பூத்த பூவை பற்றிய செடியின் பெருமிதம் அப்பா மகன் உறவு எனில், தன் காலடியில் தன் விழுதும் தரை தொட்டு வேர் ஊன்றுவதைப் போல பார்க்கும் அமைதியின் பெருநிலையே தாத்தா பேரன் உறவோ? நான் பிறப்பதற்கு முன்பே அப்பாவை பெற்ற தாத்தா இறந்துவிட்டார். ஆதலால் அம்மாவை பெற்ற தாத்தாவிடம், அதுவும் கோடை விடுமுறைக்கு வரும்போது மட்டுமே தாத்தாவின் சிநேகத்தை நான் உணர முடிந்தது. சிநேகம் என்ற வார்த்தைக்குள் அதை அடக்கிவிட முடியாது. இப்போது யோசித்து பார்க்கையில் ஒரு நாளும் நான் தாத்தாவின் கைப்பிடித்து பூங்காவுக்கோ கடைத்தெருவுக்கோ சென்றதாக ஞாபகம் இல்லை. சென்ற தலைமுறை ஆண்களைப் போலவே அவர் எங்களை விட்டு விலகியிருந்தார் அல்லது மனதளவில் நெருங்கியிருந்தார் என்றும் சொல்லலாம். தாத்தா என்றவுடன் அவரது முழு சித்திரம் தவிர்த்து ஒவ்வொன்றாக தனித்தனி சித்திரமாக மனதுக்குள் விரிவடைகிறது. முதலில் தாத்தாவின் கண்ணாடி. தாத்தா அறியாமல் தாத்தாவின் கண்ணாடியை அணிந்து இந்த உலகை கிட்ட பார்வையிலோ தூர பார்வையிலோ பார்க்காத பேரன்கள் உண்டா?
தாத்தா கண்ணாடியை துடைக்க ஒரு மஞ்சள் வெல்வெட்டு துணி வைத்திருப்பார். அந்த துணிக்குள் மடங்கி அது ஒரு சிறு பெட்டிக்குள் உறங்குவதை நாங்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருப்போம். பேப்பர் படிக்க, தொலைக்காட்சி பார்க்க என தாத்தா ஒவ்வொரு முறை தேடும் பொழுதும் கண்ணாடி தொலைந்திருக்கும். படுக்கைக்கு அடியில், அலமாரிக்கு பின்புறம் என தேடி எடுத்து தருவோம். ஆயினும் அடுத்த முறையும் தொலைந்துவிடும். கண்ணாடிதான் தொலைகிறதா அல்லது தாத்தா தான் வேண்டும் என்றே தொலைத்து விடுகிறாரா என்பது கடைசி வரை எங்களுக்கு புதிராகவே இருந்தது. அடுத்து தாத்தாவின் டிரான்சிஸ்டர் ரேடியோ. அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு தாத்தா ரேடியோவின் காதுகளை செல்லமாக திருக ஆரம்பிப்பார். இலங்கையில் ஆரம்பித்து திருச்சி, சென்னை என ஒரு சுற்று வந்து மீண்டும் இலங்கைக்கு வந்து தாத்தா நிற்கும் பொழுது நாங்கள் எழத் தொடங்கி விடுவோம். நாங்கள் என்றால் நாங்கள் மட்டும் இல்லை, பக்கத்து எதிர் வீடுகளில் இருப்பவர்களும் தான். சத்தமாக வைத்து அவர்களுக்கும் சேர்த்து இலவச வானொலி சேவையை தாத்தா செய்து கொண்டிருந்தார். அந்த இலவச வானொலி சேவை பிள்ளைகளின் பரீட்சை நேரங்களில் யுத்த சேவையாகவும் மாறிவிடுவது உண்டு. வானொலிக்கு அடுத்து தாத்தாவிடம் நாங்கள் பிரமித்தது அவரது ஈசி சேர். இருபுறமும் நீண்ட கைகள் வைத்து சாய் கோணத்தில் ஒரு முக்கால் படுக்கையாக தோன்றும். அதில் இடம் பிடிக்க எங்களுக்குள் போட்டி நடக்கும். தாத்தா தன் சக நண்பர்களை காண வெளியே சென்றிருக்கும் நேரத்தில் மட்டுமே இந்த போட்டி. மற்றபடி அந்த ஈசி சேரில் அமர யாரையும் தாத்தா அனுமதித்தது இல்லை. பகல் கனவுகளுடன் நீண்ட தாத்தாவின் உறக்கங்கள் இன்னமும் அந்த பழைய ஈசி சேரில் உறைந்து கிடக்கின்றன. தாத்தா எதிலும் ஓர் ஒழுங்கை கடைபிடித்து வந்தார். அதிகாலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு சாமி படங்களுக்கு முன்னின்று தேவாரம், திருவாசகம் என ஊனுருகி பாடுவார். பின்பு முன்பு சொன்ன வானொலி ராஜ்யம். எட்டு மணிக்கு இரண்டு இட்லிகள், பகல் பனிரெண்டு மணிக்கு பருப்பு சாதமும் கீரையும், வாரம் இருமுறை அவற்றுடன் மீன். பிற்பகல் உறக்கத்துக்கு பிறகு தெரு நண்பர்களுடன் அரட்டை. இரவு எட்டு மணிக்கு சப்பாத்தி, எட்டு ஐந்துக்கு விளக்கை அணைத்து உறங்கிவிடுவார். இந்த ஒழுங்கை அவர் கடைசி வரை காப்பாற்றி வந்தார். பகல் பன்னிரண்டு தாண்டியும் சாப்பிட வரவில்லை என்றால் எதுவும் பேசாமல் அருகில் இருக்கும் ஹோட்டல்களில் சாப்பிட்டு வந்து படுத்து விடுவார். அப்படி அவர் செய்தார் என்றால் அது ஆயாவுக்கும் வீட்டில் உள்ள மாமிகளுக்கும் பெருத்த அவமானமாக கருதப்பட்டது. ஆகையால் அடித்து பிடித்து வேலை செய்வார்கள். அதேபோல் இரவு எட்டு மணிக்கு பிறகு யாரும் தொலைக்காட்சி பார்க்கக்கூடாது. ஓசை செய்யாமல் உறங்க வேண்டும். நாங்கள் வளர வளர தாத்தாவின் இந்த குணம் ஆணாதிக்கத்தின் எச்சமா, அடக்குமுறையின் உச்சமா, ஒழுங்குமுறையின் மிச்சமா என குழம்புவதும் உண்டு. நான் அறிந்து ஆயாவும் தாத்தாவும் பேசிக்கொண்டதே இல்லை. நான் பிறப்பதற்கு முன்பாகவே அவர்களிடையே பேச்சுவார்த்தை நின்றிருந்தது. கல்யாணங்களில் பாத பூஜை செய்ய அழைக்கும் போது மட்டும் இருவரும் சேர்ந்து நிற்பார்கள். எந்த தருணத்தில் அவர்களுக்குள் இடைவெளி விழுந்தது? ஏன் இருவரும் பேசிக்கொள்வதே இல்லை? அந்த சிறு வயதில் எங்கள் மனம் என்னும் எல்லையை மீறிய கேள்விகள் இவை. மனக்கடலில் குதித்து முத்து எடுத்தவர் எவர் உளர்? தாத்தா மீது எனக்கு சிறு குற்றச்சாட்டு இருந்தது உண்டு.
தன் பிள்ளைகள் மூலம் பிறந்த பேரன்களிடம் காட்டும் அதே பாசத்தை தன் பெண்கள் மூலம் பிறந்த பேரன்களான எங்களிடமும் காட்டுவது இல்லை என்பதே அது. பெண்களின் குழந்தையின் வாரிசு இன்னொரு வம்சத்தின் விழுது அல்லவா என்கிற பாரபட்சம் காட்டுகிறாரோ என்று நினைப்பேன். ஆனால் அப்படியும் சொல்லிவிட முடியாது. இதே தாத்தாதன் ஏதோ ஒரு விசேஷத்திற்கு காஞ்சிபுரம் வந்திருக்கையில் நான் வீட்டில் இல்லை என்று அறிந்து என் பள்ளிக்கே வந்து பள்ளி முடியும் வரை மெயின் கேட்டில் காத்திருந்து ஆயிரக்கணக்கான யூனிஃபார்ம் முகங்களில் என் முகத்தை அடையாளம் கண்டு இந்தியன் காஃபி ஹவுஸில் ரவா தோசையும் காஃபியும் வாங்கி தந்து நூறு ரூபாய் கொடுத்துவிட்டு சென்றார். வருடங்களுக்கும் முன்பு தாத்தா இறந்த பொழுது சேர்த்து வைத்த அத்தனை அன்பும் ஆயாவிடம் இருந்து அழுகையாக வெளிவந்தது. எனக்கு பிளஸ் டூ பரீட்சை நடந்து கொண்டிருந்த காலமாகையால் நெய்ப்பந்தம் பிடித்துவிட்டு இடுகாட்டில் இருந்து நேராக ஊர் திரும்பினேன். வழி முழுக்க தாத்தா வாங்கி தந்த ரவா தோசையும் பாக்கெட்டில் அவர் திணித்த நூறு ரூபாயும் வந்து கொண்டே இருந்தன. அத்தியாயம் எட்டு நிறைவுற்றது. அணிலாடும் முன்றில் நா. முத்துக்குமார். குரல் yavi mayila.